ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. நாம் காலத்தோடு கடந்து செல்ல வேண்டும் என்பதே சிறந்ததாகும். கடவுளை மட்டும் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மை படைத்த கடவுள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு மட்டுமே தெரியும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளரக்கூடாது என்று அப்பன் அருளுகின்றார். முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.